சாயிநாதா, எனக்கு உதவி செய், உன்னுடைய பேரன்பு எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த கஷ்டத்தின் விளிம்பிலிருந்து நான் மீண்டு வெளியே வர வேண்டும் என்று உன்னுடைய மனதிற்குள் மனமுருகி கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னுடைய வார்த்தைகளை என்னுடைய செவிகள் கேட்டுவிட்டது. இன்னும் 10 நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய அற்புதம் மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எல்லாமே உன்னுடைய ஆற்றலால் உன்னாலேயே நிகழக்கூடியதாகவும் இருக்கும். உன்னுள் புகுந்து உனக்கான விஷயங்களை உன் மூலமாகவே நான் உனக்கு செய்து கொடுக்க போகின்றேன். யார் உன் மீது கோபத்தை வெளிக்காட்டினாலும், யார் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும், யார் உன்னை சபித்தாலும் என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு எதிராக யாரும் எப்பொழுதும் எழ முடியாது. அப்படி உனக்கு எதிராக எழுந்தால் அவர்கள் இழிவு நிலையை தான் சந்திக்கவும் கூடும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்தியில் நான் அகம் மிகவும் மகிழ்ந்து விட்டேன். உன்னை குற்றம் சொல்வோர்களுக்கு எல்லாம் மத்தியில் உன்னை அவர்களே வியக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் முன்னால் நான் வாழ வைப்பேன். அவர்கள் வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை உயரப்போகின்றது. உன்னுடைய நாவினால் என்னுடைய பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது எல்லாம், உன்னுடைய மனம் என்னுடைய புகழை போற்றி பாடும் பொழுது எல்லாம் நீ எங்கிருந்தாலும் தனியாக எனக்கு தெரிகின்றாய். என் அன்பு குழந்தையே, நல்லவர்களின் பக்கம் எப்பொழுதும் நியாயம் என்ற ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய உள்ளம் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நன்மைகளை பெறும். உன்னுடைய நெஞ்சம் எப்பொழுதும் ஒரு விழிப்போடு இருக்க வேண்டும். பிரச்சனைகளை பார்த்தால் பயந்து நடுங்குவதும், எப்படி சமாளிக்கப் போகின்றோம் என்று தெரியாமல் முழிப்பதும், இந்த நிலைமை எப்பொழுதும் உனக்குள் வரக்கூடாது. உன்னுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய தைரியமும் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த துணிவும் தான் இன்றளவிற்கும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் மத்தியில் நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். வானளவு நீ உயரக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை மாறும். என் அன்பு குழந்தையாகிய நீ நிச்சயம் உயர்வாய். எதிரிகளை எல்லாம் மேற்கொள்ள உனக்கு என்னுடைய அருளாசிகள் எப்பொழுதும் உதவும். வீரத்தோடு செயல்பட்டு போரிட்டு உனக்கான வெற்றிகளை இனி நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். உன் சார்பாக எப்பொழுதும் இந்த சாயிநாதனின் துணை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து வைத்துக்கொள். யார் உன் மீது சினம் கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்ளாலும் சரி, அவர்களின் மீது வெறுப்பை காட்டாமல் அவர்கள் முன்னால் எப்பொழுதும் நீ புன்னகையோடு இருக்க வேண்டும். வெள்ளம் என்று நினைத்தாலே மூழ்கி விடுவதைப் போல ஏன் பயந்து கொள்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, கொந்தளிக்கும் வெள்ளம் பாய்ந்தோடிக்கொண்டே இருக்கும். ஆனால் உன் மீது எந்த ஒரு தீமையும் ஏற்படாதவாறு எல்லா இடங்களிலும் நான் உன்னை காப்பேன்.
பிறர் மத்தியில் உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ நான் உனக்கு உதவியாக இருப்பேன். எப்பொழுதும் எங்கேயும் நீ பயப்படாமல் உனக்கான விஷயங்களை நீ தைரியமாக செய். யார் உன் மீது எந்த ஒரு குற்றத்தை சாட்டினாலும் என்னால் மன்னிக்கப்பட்ட நீ அதனால் தாக்கப்பட போவது இல்லை. உன்னுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்தே போனது. எந்த மனிதர்களுடைய தீய செயலும் தீய எண்ணமும் வஞ்சக எண்ணமும் உன்னை தாக்காது என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அறிவை நான் உன்னுடைய மதிக்கு புகட்டி கொண்டே இருக்கின்றேன். நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு கரங்களை நீட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கும் நான் உனக்கு அவ்வப்பொழுது தேவையான அறிவுரைகளை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு பொல்லாப்பும் துன்பமும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை காப்பேன் என்கின்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். பேரன்பானது எப்பொழுதும் உன்னை சூழும். நல்லது நடக்கும்.